வணக்கம். 2-3 நாட்களாக ஒரு முக்கியமான செய்தி வெளிவருகிறது. அதாவது இந்தியா siliguri coridor எனப்படும் சிக்கன் நெக்ஸ் பகுதியில் இராணுவ இருப்பை வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றன அந்த செய்திகள். உலகின் மிகச்சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்பான S-400 உட்பட பல்வேறு இராணுவ வசதிகளை இந்தியா அங்கு நிலைநிறுத்தியுள்ளது. எதற்கு தயாராகிறது இந்தியா? இந்தியா எதையாவது எதிர்பார்க்கிறதா? முகமது யூனுசும் பாகிஸ்தானும் சீனாவும் சேர்ந்து ஏதாவது பெரிய திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்களா? அதனுடன் தொடர்புடைய தகவல்கள் ஏதேனும் இந்தியாவுக்கு கிடைத்துள்ளனவா? அதனால்தான் இந்தியா வழக்கத்திற்கு மாறாக சிலிகுரி கோரிடோரில் கவனம் செலுத்துகிறதா? சிலிகுரி கோரிடோர் மேற்கு வங்கத்தில் இருந்து ஒரு குறுகிய பாதையாக நீண்டுள்ளது, நமது வடகிழக்கு மாநிலங்களை இணைக்கும் பொருட்டு. அதன் மிகவும் குறுகலான பகுதி வெறும் 20 முதல் 22 கிலோமீட்டர் அகலம் மட்டுமே உள்ளது. ஒருபுறம் நேபாளமும் மறுபுறம் வங்கதேசமும் அமைந்துள்ள இந்தியாவின் இந்த பகுதியின் அகலம் வெறும் 22 கிலோமீட்டர் மட்டுமேயாகும். அந்த siliguri coridor குறுகலான பகுதியாக இருப்பதால் அந்த பகுதியை முற்றுகையிட முடியும் அல்லது கைப்பற்ற முடியும் என்று எதிரிகள் கனவு காண்கிறார்களா என்பது தெரியவில்லை. அதை அவர்கள் வார்த்தைகளாக அவ்வப்போது வெளிப்படுத்துவதை காண முடியும். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களுடன் இணைக்கும் மிக முக்கியமான நிலவழி இந்த siliguri coridor தான். இப்போது முகமது யூனுஸ் சீனாவுக்கு சென்று ஷி ஜின்பிங் மற்றும் சீனாவை இந்த பகுதியில் முதலீடு செய்ய அழைத்துள்ளார். இந்திய எல்லைக்கு அருகிலுள்ள வங்கதேச பகுதியில் ஒரு நதியின் வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் விமான தளங்கள் கட்டமைக்க அழைப்பு விடுத்ததாக சில ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அதாவது இந்தியாவின் சிலிகுரி கோரிடோருக்கு அருகாமை பகுதியில் இந்த முதலீடுகளை செய்ய அழைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அங்குதான் இந்தியா S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு, இந்தியா சொந்தமாக தயாரித்த வான் பாதுகாப்பு அமைப்புகளை எல்லாம் நிறுத்தியுள்ளது. அதில் பிரம்மோஸ் ஏவுகணைகள் உட்பட பல்வேறு இராணுவ வசதிகளை இந்தியா அங்கு கொண்டு சேர்த்துள்ளது என்றும், இந்திய விமானப்படையின் போர் விமானங்கள் மற்றும் விமான தளங்கள் எல்லாம் தயாராக உள்ளன என்றும் சில செய்தி ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முகமது யூனுசுக்கு ஏதேனும் ஆசை அல்லது பேராசை உள்ளதா siliguri coridor தொடர்பாக? நிச்சயமாக யூனுஸ் பலரின் ஏஜெண்டாக செயல்படுகிறார் என்று நமக்கு தோன்றும். சில நேரங்களில் பாகிஸ்தானின், சில நேரங்களில் சீனாவின், சில நேரங்களில் அமெரிக்க ஜனநாயகவாதிகளின் டீப் ஸ்டேட்டின் ஏஜெண்டாக செயல்படும் ஒருவர்தான் முகமது யூனுஸ் என்று சந்தேகமில்லை. அது உறுதியான உண்மையாகும். இப்போது யூனுஸை பார்க்கும்போது உக்ரைன் அதிபராக தற்போது உள்ள முன்னாள் கோமாளி ஜெலன்ஸ்கியின் முகம்தான் நினைவில் வருகிறது. அதாவது யாருக்காகவோ தனது நாட்டு மக்களை யுத்தத்தில் இழுத்துவிட்ட ஒருவர் அல்லது அந்த நாட்டை அழித்ததில் பெரும் பங்கு வகித்தவர் ஜெலன்ஸ்கி. இன்று உக்ரைன் என்ன சாதித்தது என்று கேட்டால் நத்திங் என்பதுதான் அதற்கான பதிலாகும் அல்லவா? எதுவும் பெறவில்லை, இழப்புகள் மட்டுமே ஏற்பட்டுள்ளன அந்த நாட்டிற்கு.
இந்தியாவை தடுக்க ஏதேனும் சக்திகள் வங்கதேசத்தை முன்னால் நிறுத்தி விளையாட விரும்புகின்றனவா என்று தெரியவில்லை. ஆனால் சந்தேகம் நிச்சயம் உள்ளது. இந்தியாவை ஒரு போரில் இழுத்துவிட யாரேனும் நினைக்கிறார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியும் சந்தேகமுமாக உள்ளது. பாகிஸ்தான் இந்தியாவுடன் யுத்தம் செய்ய பயப்படுகிறது. சீனாவுக்கும் இந்தியாவுடன் யுத்தம் செய்ய சாத்தியமில்லாத ஒன்றாகும். அப்படியாகும்போது வங்கதேசத்தை ஒரு இரையாக முன்னால் தூக்கி வீச வேண்டும். பின்னால் நின்று வங்கதேசத்திற்கு நிதி மற்றும் ஆயுதங்களை கொடுத்து சூடுபிடிக்க வைத்து இந்தியாவுக்கு எதிராக யுத்தம் செய்யும் வகையில் அவர்களை மாற்றிவிடலாம் என்ற எண்ணம் யாருக்காவது உள்ளதா என்று நமக்கு தெரியவில்லை. இந்தியாவை பொறுத்தவரை நாம் எந்த ஒரு நாட்டின் மீதும் படையெடுக்க மாட்டோம். நம்மை தாக்க வந்தால் மட்டுமே பதிலடி கொடுப்போம் என்பதுதான் இந்தியாவின் பொதுவான கொள்கையாக உள்ளது. அதனால் முகமது யூனுஸின் வங்கதேசத்திற்கு இந்தியாவை ஏதேனும் விதத்தில் தொந்தரவு செய்ய ஆசை உள்ளதா என்று நாம் சொல்ல முடியாது. முகமது யூனுஸ் என்று சொன்னால் வங்கதேச இராணுவம் நாளை வந்து இந்தியாவை தாக்கும் என்று நாம் சொல்லவில்லை. பழங்குடியினரை பயன்படுத்தித்தான் பாகிஸ்தான் காஷ்மீரின் ஒரு பகுதியை கைப்பற்றியது. அதற்கு அவர்களுக்கு இராணுவம் அனைத்து ஆதரவையும் செய்து கொடுத்தது அன்று. எப்படி வங்கதேசம் உருவானது? இந்தியா மட்டுமல்ல, அங்கு போராடியது வங்கதேசத்தின் உள்ளேயே இருந்த ஒரு பெரிய பிரிவினரும் யுத்தத்தில் இறங்கினார்கள். பாகிஸ்தான் இராணுவத்துடன் போராடியதில் வங்கதேச விடுதலை இராணுவம் எனப்படும் ஒரு கூட்டம் முக்கிய பங்கு வகித்தது. இந்தியா அவர்களுக்கு ஆதரவளித்து, அவர்களுக்கு பயிற்சி அளித்து, ஆயுதங்கள் கொடுத்து மற்றும் யுத்தத்தில் பாகிஸ்தான் இராணுவத்தை நேரடியாக எதிர்த்தது என்பதை வரலாற்றின் மூலம் நாம் பார்க்க முடியும். இன்று இந்தியாவில் பிரிவினைவாத சக்திகள் நிறைய உள்ளன, தீவிரவாத குழுக்கள் உள்ளன. வங்கதேசத்திலும் இந்திய விரோதிகள் மற்றும் பிரிவினைவாத சக்திகள் உள்ளன. அவர்களை பயன்படுத்தி நமது சிலிகுரி காரிடோரில் ஏதேனும் பிரச்சனைகளை உருவாக்க முடியும் என்று அவர்கள் நினைக்கலாம். நடக்குமா என்றால் நிச்சயம் நடக்காது. ஆனால் அவர்கள் அப்படி நினைக்கக்கூடும். எனவேதான் இந்தியா நமது நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான முன்னேற்பாடுகளை செய்து வருகிறது என்று புரிந்து கொள்ளலாம். இதுவரை நாம் பார்த்த இந்திய சீன எல்லை, இந்திய பாகிஸ்தான் எல்லையில் இருந்த நிலைமைதான் இப்போது இந்திய வங்கதேச எல்லையில் siliguri coridor பகுதியிலும் உருவாகிறது. இந்தியாவை பொறுத்தவரை அந்த பகுதி மிகவும் பலவீனமான பகுதி என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதனால் தான் அதை பாதுகாக்க இந்தியா வலுவான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. 400 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து வரும் அச்சுறுத்தல்களை கண்டறிந்து தடுக்கும் திறன் கொண்ட ஒரு பாதுகாப்பு அமைப்பு, உலகின் முதல் தரமான அமைப்பு என்ற சிறப்பிற்குரிய S-400 அங்கு இந்தியா நிறுத்துகிறது என்றால் அந்த அளவு பாதுகாப்பு அச்சுறுத்தல் அந்த பிராந்தியத்தில் உள்ளதா? ஏதேனும் தகவல்கள் இந்தியாவிற்கு அவ்வாறு கிடைத்திருக்கலாம். முகமது யூனுஸின் மனதில் என்ன இருக்கிறது? சீனா மற்றும் பாகிஸ்தான் யூனுஸை பயன்படுத்தி இந்தியாவை எதிர்க்க ஏதாவது திட்டம் தீட்டுகிறார்களா? வங்கதேசத்தை பலியாக்கி இந்தியாவை பலவீனப்படுத்த முயற்சிக்கிறார்களா என்று தெரியவில்லை. இத்தகைய சாத்தியங்கள் அனைத்தும் உள்ளன. எப்படியாயினும் இந்தியா எல்லாவற்றிற்கும் தயாராகவே இருக்கிறது. உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.